ஹலோங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வாரத்தில் எல்லா நாளை விட எப்போவுமே எனக்கு டியூஸ்டேனா கொஞ்சம் ஸ்பெஷல் தான். நிறைய பேருக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியான ஸ்பெஷலான ஒரு டேவை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து மார்னிங் பர்சன்லாம் கிடையாதுங்க, நான் ஒரு நைட் அவுல் தான். எனக்கு வந்து மார்னிங் ஏஞ்சி பண்ணணுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். அதுவும் இல்லாமல் ஒரு பாப்பா வச்சுருக்கிறதுனால அவளை ஸ்கூலுக்கு அனுப்புறது, அவள் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் முடிக்கணுன்றதுனால கொஞ்சம் லேட் ஆகிடும் தூங்கக்கூட. ஸோ என்னோடய டாட்டரை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஹஸ்பண்டும் ஆஃபீஸ்க்கு போனதுக்கப்புறம் என்னோடய day actual day starts here. நான் நிறைய வீடியோஸ்லாம் பார்ப்பேன். நிறைய பேர் சொல்லுவாங்க பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு சாமி கும்பிடணும், கும்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு. ஆக்சுவலி அது நல்லது தான். பட் எனக்கு என்ன தோணுன்னா, எனக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், ஒரு ஹரிபரி இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக அவர் முன்னாடி உட்காந்துட்டு கும்பிடணுன்றது தான் எனக்கு. அப்போ தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடைக்கும். நான் நார்மலாக செவ்வாய் ஓரை இந்த மதியம் வரும் இல்லைங்களா, one to two o'clock அந்த டைமில் சாமி கும்பிட்ற மாதிரி தான் ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே பண்ணுவேன். அவங்க ரெண்டு பேருமே கிளம்புனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நான் வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா கிளம்புன உடனே நம்ம கழுவி தள்ளக்கூடாது அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அதனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கழுவி தள்ளிட்டு மிச்சம் இருக்க சாமான்லாம் எடுத்து போட்டு கழுவிடுவேன். கழுவிட்டு ஃபுல்லாக கிச்சனை வந்து கிச்சன் கவுண்டர் டாப்லேருந்து கேஸ் அந்த எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிடுவேன். நான் வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழித்து தாங்க பிறந்தேன். அப்போ வந்து ஐயப்ப சாமிக்கு அப்பா மாலை போட்டதுக்கப்புறம் பிறந்ததுனால எங்கள் ஃபேமிலிக்கு ஐயப்ப சாமி ரொம்ப ஸ்பெஷல். எல்லா சாமி கும்பிட்ற மாதிரி முருகாவையும் நாங்கள் கும்பிடுவோம், காவடி எல்லாமுமே எடுப்போம். ஆனால் இப்போ ஒரு டூ த்ரீ இயர்ஸாக என்னோடய லைஃப்பில் முருகா எப்படி வந்தாருன்னே எனக்கு தெரியலைங்க. பட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்காரு. நார்மலாக மற்ற நாள்லாம் நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை செய்யணுன்னாலே கொஞ்சம் லைட்டாக ஒரு சோம்பேறித்தனம், சரி ஓகே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் செவ்வாய்க்கிழமை மட்டும் நானே வந்து இல்லை இன்னைக்கு கொஞ்சம் மெதுவாக பண்ணலாம் அப்படின்னாலும் எங்கேருந்துன்னு தெரியாது, சக்தி கொடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சக்தியும் சேர்ந்து come on let's do it அப்படின்ற மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுடுவேன். இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது தான் தெரியுது எனக்கு இவ்வளோ வேலை நான் பார்த்துருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் இந்த மாதிரிலாம் எப்போயாச்சும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஃபீல் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. மீன்வைல் நான் வந்து கொஞ்சம் லாண்ட்ரியும் போட்டிருந்தேன் வாஷிங் மிஷினில், அதையுமே எடுத்துகிட்டு போயிட்டு உலர்த்திட்டு வந்துடலான்னு போயிட்டேன். போய் எல்லாத்தையுமே காய வச்சுட்டு ஃபுல்லாக துணியை எல்லாமே காய வச்சுட்டு கொஞ்சம் அப்படி வந்தது தாங்க. செம்ம மழை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் இங்கே வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போதுமே செம்ம மழைங்க. சரின்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான யூனிஃபார்ம்ஸ் மட்டும் எடுத்து திரும்ப நான் உள்ளே காய போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டேங்க. ஆகிட்டு வந்துட்டு வீடு மாப் பண்ண போயிட்டேன். மாப் பண்ணுறதுக்கு தண்ணியில் கொஞ்சமாக கல்லுப்பு கொஞ்சமாக மஞ்சள் போட்டு தாங்க துடைப்பேன். இப்படி துடைக்கிறதுனால வீட்டில் இருக்க ஜெர்ம்ஸ் எல்லாமே போகும், அப்புறம் நெகட்டிவிட்டியுமே போகும். நாம் இருக்கிறது வந்து ரெண்டட் ஹவுஸ் தாங்க. ஸோ ரெண்டட் ஹவுஸில் எப்படி இருக்குங்க, பூஜை ரூம்லாம் காம்பேக்டாக இருக்கும். இல்லைனா நம்ம ஒரு ஷெல்ஃப் வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். என்னோடய சாமி படங்கள், பூஜை சாமான் எல்லாமே வந்து அந்த ஷெல்ஃப் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க, அதில் வச்சுருப்பேன். பட் டியூஸ்டே மாத்திரம் எனக்கு நல்லா உட்காந்து சாமி கும்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம நிறைய மந்திரங்கள் எல்லாமும் படிப்போம் இல்லைங்களா, அதனால் எல்லா பூஜை சாமானையும் எடுத்து கீழே தான் வைப்பேன். ஸோ எல்லா சாமானையும் எடுத்துகிட்டு வந்து பூஜை சாமான்லாம் எடுத்துகிட்டு வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன் ஃபுல். ஸோ ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு சில திங்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி நான் ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், உங்களோட ஷேர் பண்ணுறேன். மோஸ்ட்லி சொல்லுவாங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பூஜை சாமான் கழுவக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நான் வந்து மோஸ்ட்லி முன்னாடி கழுவ ட்ரை பண்ணுவேன். பட் எனக்கு என்னென்னா முன்னாடி நம்ம ஏதாச்சும் எக் ஏதாச்சும் சாப்பிடுவோம், இல்லைனா நான்வெஜ் ஏதாச்சும் சாப்பிடுவோம். அதனால எனக்கு வந்து அது அவ்வளோ செட் ஆகுற மாதிரி இருக்காதுங்க. அதனால் நான் மார்னிங் தான் எல்லாமே க்ளீன் பண்ணுவேன். இன்கேஸ் நம்ம சாப்பிட்டாலும் சரி சாப்பிட்லனாலும் சரி, மார்னிங் க்ளீன் பண்ணும்போது எனக்கு என்னமோ க்ளீனாக ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால் நான் அன்றைக்கி தாங்க க்ளீன் பண்ணேன். எனக்கு ரொம்ப ரூல்ஸ் எல்லாம் செட் ஆகாதுங்க. எனக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ எப்படி இருக்கோ அதை ஃபாலோ பண்ணால் தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் சாமியும் வந்துட்டு நம்மளை இப்படி பண்ண அப்படி பண்ணேன்னு எதுவும் கேட்கல இல்லைங்களா. நம்ம எதை வந்து மனதார நம்ம செய்கிறோமோ அது வந்து கடவுள் ஏற்றுப்பாங்கன்றது எனக்கு ஒரு நம்பிக்கை. அதனால் எனக்கு எப்படி இஷ்டமாக இருக்குமோ அப்படி நான் செஞ்சுப்பேன். அப்புறம் பூஜை சாமான் எல்லாமே கழுவுனதுக்கப்புறமா மஞ்சளில் கொஞ்சமாக பன்னீர் விட்டுட்டு அதை குழச்சிட்டு எல்லா பூஜை சாமானுக்கும் அழகாக மங்களகரமாக பொட்டெல்லாம் வச்சாச்சுங்க. அப்புறம் விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுறது, நெய் ஊற்றுறது, அப்புறம் திரி போடுறது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி சைடில் வச்சாச்சு. வச்சுட்டு மீதி இருக்க சாமி படம் எல்லாத்தையுமே போயிட்டு அதே மாதிரி தண்ணியில் கொஞ்சமாக பன்னீர் ஜவ்வாது, அது வந்து நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். நம்ம பூஜை ரூமே வந்து ரொம்ப ஒரு டிவைன் ஸ்மெல் கொடுக்கும் இது ரெண்டும் ஆட் பண்ணும்போது. அந்த தண்ணியை வச்சுட்டு என்னோடய பூஜை ஷெல்ஃப் எல்லாத்தையுமே தொடச்சி விடுறது. அதுக்கப்புறம் அந்த மனை எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஃபோட்டோஸுமே தொடச்சி பொட்டு வச்சாச்சுங்க. மீன்வைல் நான் வந்து சாமிக்கு கொஞ்சமாக பாலுமே காய வச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்போ தான் சாமி கும்பிடும்போது. இன்றைக்கி வந்து நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம். அபிஷேகம் பண்ணுறதுக்கும் தேவையான பொருள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்படி எல்லாமே க்ளீன் பண்ணி பார்த்து வச்சாச்சு. மோஸ்ட்லி டியூஸ்டேஸ் மட்டும் நான் சாமி கும்பிட்ட உடனே சாப்பிட்ருவேங்க. பட் சஷ்டி அன்னைக்கோ இல்லை ரொம்ப ஸ்பெஷலான நாள் கிருத்திகை அந்த மாதிரி இருக்கும்போது அந்தந்த நாளுக்கு தகுந்த மாதிரி என்னோடய ஃபாஸ்டிங் வந்து சேஞ்ச் ஆகுங்க. உங்கள் லைஃப்லலாம் முருகா எப்போ வந்தார், எப்போ அவரை நீங்கள் உணர்ந்தீங்க, எப்போ வந்து அவரோட தீவிரமான பக்தரானீங்கன்றதை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து சில சில இன்சிடென்ட்ஸ்லாம் இருக்கும். பட் எந்த இன்சிடென்ட்ஸுமே இல்லாமல் நான் அவரை பிடிச்சிட்டேன். பட் அவரை பிடிச்சதுக்கப்புறம் நிறையவே இன்சிடென்ட்ஸ் நடந்தது. பட் நான் அதுக்கப்புறமா அதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறேன். முருகா ஃபோட்டோஸ் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அவருக்கு அழகாக திருநீர் பட்டெல்லாம் போட்டுட்டு அப்புறம் சந்தனம் வச்சுட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு வள்ளி அம்மைக்கும் தேவயானி அம்மைக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு குலதெய்வ சொம்புமே ரெடி பண்ணியாச்சு. சாமி படங்கள் எல்லாத்தையும் எடுத்து அந்த மனையிலேயே வச்சுட்டேங்க. என்னோடய குட்டி முருகா வச்சுருக்கேன். அப்புறம் சாமிக்கு எல்லாமே பூவெல்லாம் வச்சுட்டேன். மேலே என்னோடய ஷெல்ஃபில் இருக்க மற்ற சாமிங்களுக்கும் வச்சுட்டு முருகாக்கு நெய் தீபம் ஏற்றிருக்கேங்க. அதுக்கப்புறம் ஊதுபத்தியும் காமிச்சாச்சு. இன்றைக்கி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அபிஷேகம் பண்ணுறேங்க. சஷ்டி இல்லையா, அதனால் அபிஷேகம் பண்ணுறேன். வேலுக்கும் முருகருக்கும் சேர்த்து இன்றைக்கி பாலில் ஃபஸ்ட்டு ஒரு அபிஷேகம் பண்ணியாச்சு. மூணே மூணு பொருள் வச்சு தாங்க இன்றைக்கி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பால், அதுக்கப்புறமா சந்தனம், சந்தனத்தில் அபிஷேகம் பண்ணிவிட்டு ஆரத்தி காட்டிட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக விபூதியில் வந்து ஒரு அபிஷேகம் பண்ணிட்டேன். இந்த விபூதி வந்து நான் எடுத்து வச்சுப்பேங்க. இது ரொம்பவுமே விசேஷமாக இருக்கும். நம்ம வெளியே போகும்போது எல்லாமே இந்த விபூதி கண்டிப்பாக வச்சுட்டு போவேன். அபிஷேகம்லாம் பண்ணி முடித்ததும் நம்ம முருகாவும் வேலும் ரெடி ஆகிட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரையுமே நான் திரும்ப பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு மனையில் வச்சாச்சு. இன்றைக்கி வந்து நெய்வேத்தியத்துக்கு நான் பாலும் கொஞ்சம் தேன் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஆப்பிளும் வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் நான் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் எல்லாத்தையும் நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். நான் மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்ச திருப்புகழ்லாம் சொல்லுவேன். வேலுக்கும் நம்ம முருகருக்கும் அபிஷேகம் பண்ணதுனால கண்டிப்பாக வேல்மாறல் படிப்பாங்க. அப்புறம் சஷ்டி கவசமும் நூற்றி எட்டு முருகன் போற்றியும் படிக்கிறது என்னோடய வழக்கங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து வேல்மாறலும் சண்முக கவசமுங்க. இது ரெண்டும் எனக்கு படிக்கும்போது என்னமோ எனக்கு படிக்கிற மாதிரியே ஃபீல் ஆகாது. எனக்கு நார்மலாக ஏதோ சொல்லிகிட்டு இருக்க மாதிரி பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகும். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் முருகனோட குறிப்பிட்ட இந்த பாடல் பிடிக்கும் அப்படின்னு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா என்னோட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. வேல்மாறல் படிக்கும்போது அந்த திருத்தணியில் உதித்தருளும் அது சொல்லி முடிக்கும்போது ஒரு ஒரு வாட்டியும் நான் வேலுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுவேங்க. பூ போட்டு நான் அது வந்து முடிப்பேன். அப்படி முடிக்கும்போது அது ஒரு கம்ப்ளீட்டடாக இருக்கும். எனக்கு வந்து பருத்த முடி சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் அப்படின்ற வள்ளியம்மையோட பாட்டு படிக்கும்போது மட்டும் வள்ளியம்மைக்கும் நான் அர்ச்சனை பண்ணுவேங்க. ஃபுல்லாக வேல்மாறலெல்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவசம் படித்து முடிச்சுட்டு நல்லா கை நிறைய நிறைய பூ எடுத்துக்கிட்டாங்க. பூ எடுத்துகிட்டு எனக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கும் என்னென்னலாம் எனக்கு தோணுதோ எதெல்லாம் அவரோட ஷேர் பண்ணணுமோ எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிவிட்டு அந்த பூவை அவரோட காலடியில் போட்டுடுவேன். அவருக்கு ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நெய்வேத்தியத்தை எல்லாத்தையுமே அவருக்கு அர்ப்பணிச்சுட்டு நான் சாமி கும்பிட்டுப்பேங்க. இப்படி தாங்க நான் சாமி கும்பிடுவேன். பட் எப்போவுமே வந்து அந்த ஒன் டூ டூ வந்து நான் அந்த வெத்தலை தீபமும் துவரம் பருப்பு தீபமும் போடுறது தான் வழக்கம். பட் இந்த வாட்டி வந்து என்னால் போட முடியல. அதனால் நான் வந்து எயிட் ஓ கிளாக் தாங்க போட்டேன். எயிட் ஓ கிளாக்கு ரெண்டு விளக்குமே போட்டாச்சு. நான் பர்டிகுலராக இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு சொல்லிட்டு எந்த வேண்டுதலும் வச்சு அவருக்கு இந்த ரெண்டு தீபமுமே போடுறது இல்லைங்க. நான் வந்து கணக்குமே வச்சில்ல, இத்தனை வாரம் போட்டிருக்கேன் அத்தனை வாரம் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு நான் எல்லா வாரமும் போட்டுட்டு வரேன். அவருக்கு தெரியும் நம்மளுக்கு என்ன செஞ்சால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அவர் பார்த்துப்பாரு. செவன் தேர்ட்டிக்கு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிருந்தேங்க. அந்த கோயில் வந்து பிள்ளையார் கோயில். அங்கே ஹனுமரும் இருப்பார், சிவபெருமான், பார்வதி அம்மா, அப்புறம் முருகரும் இருப்பாங்க. இவங்க மூணு பேருமே ஒரே சன்னதியில் இருப்பாங்கங்க. குடும்பமாக பார்க்கவே அழகாக இருக்கும். இன்றைக்கி சஷ்டி இல்லையா, இன்றைக்கி ரொம்பவே கூட்டம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. எல்லா டியூஸ்டேவும் போவோம். இன்றைக்கி கூடுதலாக சஷ்டின்றதுனால அங்கே இருக்க குருக்களே சொன்னார், காலையிலேருந்து நான் அபிஷேகம் பண்ணி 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 டயர்டே ஆகிட்டேன், அவ்வளோ பேர் வந்திருக்காங்க இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சஷ்டின்னு சொல்லிட்டு. முருகாவை நீங்களும் தரிசிச்சுக்கோங்க, எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். சிவபெருமான், அம்மா பார்வதி அம்மா எல்லாரையுமே பார்த்துட்டு வந்தாச்சு. இன்றைக்கி டே இப்படி தாங்க சூப்பராக போச்சு. அப்புறம் நான் வீட்டுக்கு வந்த உடனே எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்குள்ளே நம்ம போட வேண்டிய வெத்தலை தீபத்தையும் துவரம்பருப்பு தீபத்தையும் போட்டாச்சுங்க. மோஸ்ட்லி என்னோடய எல்லா டியூஸ்டேஸுமே இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் மேபி சேஞ்சஸ் இருக்கலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அனி சங்கு பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயங்களோடு நீங்கள் கனெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா என்னோட கண்டிப்பாக கம்யூனிகேட் பண்ணுங்கள் கமெண்ட்ஸில். Thanks for வாட்சிங்க. Keep supporting.